ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம் வாசிங்க.
இதோ உன்னை புடமிட்டேன்,
ஒவ்வொருவரையும் நீங்கள் யதார்த்தமாக நான் தேவனுக்கு சாட்சியா இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்களே ஆனால், நான் நற்சாட்சி உடையவனாக நற்கனி கொடுக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்களே ஆனால், தேவன் அதிக நிச்சயமாக உங்களை புடமிடுவார். அவருடைய சித்தம் முடியாதுன்னு சொன்னா தள்ளிடுவார். நீங்க புருஷன் மனைவி ஸ்தானத்துல இருக்கலாம், ஆனால் உங்களை நீங்கள் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்பீர்கள் ஆனால் புடமிடக்கூடியதான ஒரு காரியம் இருக்கும். ஏன் உங்களுடைய வாழ்க்கையில புடமிடுதல் இல்லை? நீங்களே தேவனுக்கு ஐடியா கொடுக்கக்கூடியவங்க. நீங்களே தேவனுக்கு இப்படி இல்லை இப்படி செய்ய ஆண்டவர் அப்படியே விட்டுருவார். பிலேயாமை போல வாசிங்க.
இதோ உன்னை புடமிட்டேன்,
இதோ உன்னை புடமிட்டேன். உண்மையிலே நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளா இருக்க வேண்டுமானால் உங்களை புடமிடுவார். ம்
ஆனாலும் வெள்ளியைப் போல் அல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன்.
ம் ஆ அப்போ பொன்னில் இருக்கக்கூடியதான களிம்பை நீக்குவதற்காக என்ன செய்வாங்க? தீ அதிகப்படுத்தி அந்த களிம்பை நீக்குவார்கள். இங்க ஆண்டவர் சொல்றாரு, உபத்திரவத்தின் குகை. நம்மளை தீயில போட முடியாது, தீயில போட்டு கருகிருவோம். அப்ப என்ன செய்வாரு? உபத்திரவத்துல ஒப்பு கொடுப்பார். அந்த உபத்திரவம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா அவரே காலை பிடிச்சு போய் பாருங்க, அந்த உபத்திரவம் உபத்திரவம் மாதிரியே இருக்காது. அந்த கஷ்டம் கஷ்டமா இருக்கு. ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தா இந்த இடத்த நான் எப்படி கிராஸ் பண்ணேன், எப்படி தாண்டினேன், அவரிடத்துல ஒப்பு கொடுத்தீங்க, உம் சித்தம் மாத்திரம் போதும்னு சொன்னீங்க. அந்த இடத்துல தாண்டி போறதுக்கு அவர் என்ன செய்வார்? பலன் தருவார். இதோ உன்னை புடமிட்டேன். எப்படி புடமிட்டாராம், எப்படி சுத்திகரித்தாராம், எப்படி களிம்பை நீக்கினாராம், எப்படி நம்முடைய தேவனுக்கு பிரியமில்லாத எல்லாவற்றையும் நம்ம விட்டு அகற்றினாராம். உபத்திரவம் என்கிறதான குகையில உங்களை அப்படியே விட்டார். மற்றவங்க வாழ்க்கை எதுவுமே இருக்காது. மற்றவங்க வாழ்க்கை ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும். உங்களை பார்க்கும்போது கஷ்டமா இருக்கும். அதனால சங்கீதத்துல ஒரு சங்கீதக்காரன் தாவீது ராஜா இல்ல இன்னொரு சொல்லுவார், ஆண்டவரே அவங்க செழித்து வளர்றதை பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்குன்னு. ஏன்னா மற்றவங்களும் கிறிஸ்தவங்கன்னு சொல்றாங்க, வேற சபைக்கு போறாங்க, அங்க ஒரே செழிப்பும் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கு. ஏன் எனக்கு மட்டும்? அங்க பரிசுத்தம் இருக்கா என்று பாருங்கள். அங்க தேவ சித்தம் தங்களுடைய வாழ்க்கையில செய்கிறார்களா என்று பாருங்கள். அவர்கள் அந்த நேரத்திலே மரித்தாலும் பரலோக ராஜ்யம் போவார்களா என்று பாருங்கள். முக்கியம் என்ன? அவருடைய வருகை எந்த நேரமும் இருக்கு. நாம் ஆயத்தம் உள்ளவர்களா இருக்கணும். அப்ப அதற்கு தான் தேவன் என்ன செய்றார்? உபத்திரவத்துல நம்மளை கொண்டு போறார். முடியாது என்று சொல்லுவீர்களே ஆனால் உங்களுக்கு தான் முடிவு பரிதாபமாகவே இருக்கும். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒண்ணு வசனங்களை வாசிங்க.
அறுப்பு காலம் சென்றது, கோடை காலமும் முடிந்தது, நாமோ ரட்சிக்கப்படவில்லை.
ம் ம் இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? சில நேரங்கள்ல நான் ரொம்ப ரட்சிக்கப்பட்டுட்டோம்னு சொல்லுவோம், ஆனா அந்த ரட்சிப்பின் அனுபவமே இருக்காது. அப்ப என்ன செய்யறாரு? அந்த உபத்திரவத்துல கொஞ்சம் அப்படி ஒப்பு கொடுக்கிறார். ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் உங்க எல்லாருக்குமே தெரியும். அரிசியை போடுறோம், சோறு பொங்குறோம். அந்த சோறுல பானையில கரண்டியை போட்டு எடுப்போம். எடுத்த பிறகு ஒண்ணு என்ன செய்வோம்? நசுக்கி பார்ப்போம், அதை பிதுக்கி பார்ப்போம். அது சரியா வேகாட்ட என்ன செய்வாங்க? தீயை கொஞ்சம் கூட கூட்டுவாங்க. அரிசி சோறாக பயனுள்ளதாக மாறுறதுக்கு தீ அதனுடைய வெப்பத்தை காட்டிலும் இன்னும் அதிகமான வெப்பம் தேவையா இருக்கு. அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கைய தேவன் விரும்பினபடி மாற்ற வேண்டுமே ஆனால் நீங்க சுகபோகமா இருக்க விரும்புவீங்க, அது தேவனுடைய விருப்பம் அல்ல. ஆனால் தேவன் உங்களை குறித்து சில காரியங்களை நியமித்திருப்பார். அந்த நியமத்தின்படி உங்களுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் என்ன செய்வார் தெரியுமா? கொஞ்சம் தீயை கூட்டுவார். அந்த தீயை கூட்டும் போது உங்களுக்கு மூளை எல்லாம் மழுங்கி போகும். என்ன, ஏன் என்ன ஆண்டவர் சோதிக்கிறாரு? ஆனா டெய்லி நீங்க என்ன செய்வீங்க? சோறு பொங்குவீங்க. அந்த பானை அந்த சோறு பொங்குறதுல இருந்து ஒரு பாடத்தை நீங்க கற்றுக்கிட்டு இருக்கவே மாட்டீங்க. அரிசியை மட்டும் தீ கூட்டுவீங்க, அந்த தண்ணியை மட்டும் இன்னும் கொதிக்க வைப்பீங்க. ஏன் உங்களை கொதிக்க வைக்க மட்டும் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கல?